வைகாசி விசாகத்திற்கு அந்த வழிபாடு எப்படி செய்யணும், முருகப்பெருமானுக்கு வந்து அந்த வைகாசி விசாகம் எப்பயும் முருகப்பெருமானுக்கு வந்து வணங்கினால் திருமணம் கை கூடும், அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். Trend Bakthi நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் எல்லாம் வல்ல எம்பெருமான் அவர்தான் முருகப்பெருமான். இப்பொழுது வர இருக்கிற வைகாசி மாதத்தில் அந்த முருகப்பெருமான் அவதரித்த நாள் வருகிறது. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் அன்னைக்கு பௌர்ணமி திதி கூடிய நாளிலே எல்லாம் வல்ல அந்த எம்பெருமான், கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம், தமிழ் கடவுள், இப்படியெல்லாம் அழைத்து இப்போது சமீப காலமாக முருகப்பெருமான் தான் ட்ரெண்டாயின்னு வராரு. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஸோ ஒவ்வொரு காலகட்டம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு துறையில் உள்ளவங்க பிரபலமாவாங்க, ஒரு சில கோவில்கள் பிரபலமாகும், ஒரு சில தெய்வங்கள் பிரபலமாகும். இதுதான் உண்மையான விஷயம். மனிதனுக்கு என்ன நடக்குதோ அந்த தெய்வத்துக்கும், தெய்வத்துக்கு என்ன நடக்குதோ அதுதான் மனிதனுக்கும். ஏன்னா தெய்வம் நம்மளை படித்தது, நம்மளை படித்த மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க தெய்வங்கள். அது இன்னொரு பதிவில் விளக்கமாக சொல்கிறேன். இப்போது இந்த முருகப்பெருமான் பற்றி வைகாசி விசாகத்தில் அவதரிச்சிருக்கிறார். அந்த முருகப்பெருமானை பற்றி வைகாசி விசாகத்திற்கு அந்த வழிபாடு எப்படி செய்யணும், முருகரை எப்படி வணங்க வேண்டும், அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ய தீமகி தன்னோ அகுர பிரச்சோதயாத். வரக்கூடிய வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் அன்னைக்கு முருகப்பெருமான் அவதரித்த நாள் வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகிறது. பெரும்பாலும் பௌர்ணமி தேதியில் தான் வரும். பௌர்ணமி தேதியில் வர்றது ரொம்ப விசேஷம். எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம மனிதர்களிலே மற்ற தேதிகளில் பிறக்கிறவங்களும் இருக்கட்டும், அமாவாசை தேதியிலும் பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக வேறுபாடுகள் உண்டு. அமாவாசையில் பிறந்தவங்க ஒரு மாதிரி தவறான விஷயத்தில் சொல்லுவாங்க. அவன் திருடனாக போயிடுவான், கொலை கொல்லனாக ஆகிடுவான், திருட்டு பழக்கம் தீய பழக்கம்லாம் இருக்கும், இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. எல்லாருக்குமே அந்த பலன்கள் கிடைக்காது. அமாவாசையில் பிறந்தாலும் கிரகங்கள் நன்றாக இருந்து லக்னத்தில் சுபர்கள் இருந்தாலும் லக்னத்தில் சுபர்கள் பார்த்தாலும் அவர்கள் அந்த வழிக்கு போக மாட்டார்கள். இது அந்த பதிவில் கண்டிப்பாக சொல்லணும். அதனால் அமாவாசை பிறந்துட்டால் யாரும் பயப்பட வேணாம். குழந்தை பிறக்கிறதும் மழை பொழிவதும் அந்த ஈசனுக்கு மட்டும்தான் வெளிச்சம்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம கையில் ஒன்றும் இல்லை. அதனால் அமாவாசை தேதியில் பிறந்தவங்களுக்கு அதீத சக்தி இருக்கும். அதே மாதிரி தான் பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கும். பௌர்ணமியில் பிறந்திருக்கும் போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அழகு கூடும், வசீகரம் உண்டாகும். பௌர்ணமியில் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் அவங்களால் ஈர்க்கப்படுவார்கள். இப்போ ஒருத்தர் பௌர்ணமி பிறந்துட்டு வச்சுங்க, ஒரு ஆணும் பெண்ணும் அவங்க நடந்து போகும்போதே யாராவது அவங்கள பார்த்தாங்கன்னா திடீர்னு அவங்கள்ட்ட பேசணும் போல தோணும். அந்த பௌர்ணமியில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு வியாபார ஸ்தலத்துலையோ கடையிலையோ ஒரு அலுவலகத்துலேயோ எங்கே இருந்தாலுமே யாராவது பார்த்தாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து பேசணும்னு தோணும். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. இழுக்கும் வசீகரத்தன்மை. அது வசியம் வசீகரம் ரெண்டுமே ஒன்று தான், அது சொல்லலாம். தெய்வங்களுக்கெல்லாம் ஒரு க்ஷணந்தான், எந்த நினைக்கிறாங்களோ உடனே அது நடந்துடும். அதனால் அப்போது சக்தியை மனசில் நினச்சார். தெய்வங்களுக்கெல்லாம் இப்போ எப்படி நம்ம விவாகம்ன்ற போது கல்யாணம் பண்ணால் தான் விவாகம், தாலி கட்டினா தான் விவாகன்றோம், அப்படிலாம் கிடையாது. காந்தர்வ விவாகம்னு ஒன்று இருக்குது. அது ஒருத்தர் ஒருத்தர் மனசால் அறிஞ்சு, அதுதான் இப்போ உள்ள காலகட்டத்தில் லவ் மேரேஜ்னு சொல்கிறோம். அந்த காலத்தில் காந்தர்வ விவாகம்னு இருந்தது, இப்போ லவ் மேரேஜ்னு சொல்கிறோம். விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது, அதுதான் காந்தர்வ விவாகம். அப்போ மனசில் நினச்சாலே அந்த எண்ணங்கள் வந்துடும். அதே மாதிரி சிவன் வந்து சக்தியை நோக்கி மனசை லயிச்ச உடனே ஆனந்தமாக இருக்கும் பொழுது அவருடைய நெற்றிக்கண் திறக்கப்பட்டது. எப்பவுமே பெரும்பாலும் அந்த நெற்றிக்கண் எதுக்கு திறக்கும் தெரியுமா? ஒருத்தரை எரிக்கிறதுக்கோ, இப்போ எப்படி மன்மதன் எரிச்சார், அது ஒரு கதை இருக்குது. அதே மாதிரி அசுரர்களை, அந்த மாதிரி தீய பழக்கம் உள்ளவங்களை, வரம் வாங்கிட்டு நம்ம மேலேயே கை வைக்கிறவங்களை, பத்மாசுரன் மாதிரி அந்த மாதிரி உள்ளவங்களை அழிக்கிறதுக்கு தான் அந்த மூன்றாவது கண் நெற்றிக்கண் சொல்லப்பட்டது. ஆனால் அந்த நெற்றிக்கண் முருகருக்கு அவதாரத்திற்கு சாந்த சுரூபமாக ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதெல்லாம் கேட்காதீங்க, அதுதான் சூட்சமான விஷயம். தெய்வ சக்திக்கு எல்லாமே உண்டு, எதுவுமே அவங்களால செய்ய முடியும். அதனால் அஷ்டமா சித்திகளும் கைவர பெற்றவங்க. அவங்களுக்கு அப்புறம் சித்தர்கள் தான் வந்து, அந்த சித்தர்கள் மறைக்கப்பட்ட விஷயம் அது. அது ஒரு சிலருக்கு தான் அது கிடச்சிருக்கு. இந்த மகான்கள் நம்ம இருந்துட்டு போனவங்களுக்கெல்லாம் பல பேருக்கு கிடைக்காது. அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப பொறுமை வேணும், நம்பிக்கை வேணும், இதெல்லாம் செய்யணும். அப்போது அந்த சிவன் வந்து அந்த நெற்றிக்கண் திறந்த உடனே அந்த தீப்பொறி வந்து குளிர்ந்த நெருப்பாக வந்து அந்த தடாகத்தில், தாமரை தடாகம்னு பேர் அதுக்கு, தாமரை பூலாம் நிறைஞ்சிருக்கும். அந்த தடாகத்தில் விழுந்த உடனே 6 தாமரை மலர்கள் அதில் வந்து அது விழுந்தோடனே 6 குழந்தைகளாக ஏற்பட்டது. ஏற்பட்டது ஒன்று தான் 6 குழந்தையை எடுத்து வளர்க்குறதுக்கு முடியாது அப்படின்றதா உடனே கார்த்திகை பெண்கள் 6 பெண்களை உருவாக்குனார். அவங்க தான் கார்த்திகை பெண்கள் சொல்லப்படுறாங்க. ஏன்னா கார்த்திகைன்னு அழைக்கப்படும் முருகர் இல்லையா, அதனால் கார்த்திகை பெண்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண்கள் எடுத்து வளர்த்து வந்தாங்க. அப்போது அந்த முருகப்பெருமானுடைய அவதாரம் வைகாசி விசாகத்தன்னைக்கு துவங்கியது. அதுக்கப்புறம் அவர் வளர்ந்து வந்தார். அவருடைய கதைகள், அவருடைய புராணத்திலலாம் கேட்கும்போது பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம ஆச்சரியப்பட விஷயமா இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானை எப்படி வணங்குவது? நான் முன்னமே சொன்ன மாதிரி வைகாசி விசாகத்துக்கு முன்னால் வந்து நீங்கள் அவரை முருகப்பெருமானை நினச்சிக்கணும். எந்த தெய்வத்துக்கு விரதம் இருக்குமோ அந்த தெய்வத்தை நினச்சிக்கணும். அதே நினைவாக படுத்து உறங்க வேண்டும். அடுத்த நாள் காலையில் முன்னாடியே பூஜை ரூம்லாம் சுத்தம் பண்ணி வச்சு, பூஜை பாத்திரங்கள்லாம் சுத்தம் பண்ணி வச்சு பண்ணணும். இரண்டாவது நல்லா கேட்டுங்க, முருகப்பெருமானுக்கு வந்து அந்த வைகாசி விசாகம் எப்பயும் முருகப்பெருமானுக்கு வந்து வணங்கினால் திருமணம் கை கூடும், புத்திர பாக்கியம் நிகழும், வேலை இல்லாத வேலை கிடைக்கும். இந்த 3 விஷயமும் முருகர்கிட்ட ரொம்ப உடனே நடக்கக்கூடிய விஷயமா சொல்லப்படுகிறது. அதனால் வேலை இல்லாதவங்க, புத்திர பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் நடக்காதவங்க, இவங்க எல்லாமே இன்னும் அந்த விரதத்தை கடுமையாக்கணும். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. நிறைய பேர் சில பேர் சாப்பிட்ருப்போம். இப்போ உள்ள காலகட்டம்லாம் வந்து விரதம் மூலம் மாதிரி இருக்க முடியாது. நான் முன்னமே சொன்ன மாதிரி நலிந்தோருக்கு இல்லை நாளும் கொள்ளுன மாதிரி உடம்பு சரியாதவங்களுக்கும் அந்த கணக்கு தான். இப்போ சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்க, அவங்களாம் விரதம் இருக்க முடியாது அதிகமாக. அதனால் வந்து ஒரு வேளை இருக்கலாம், திரவ உணவு கூட சாப்பிடலாம். அது ஏன் பட்டினி இருக்கணும்னா அந்த தூக்கம் வந்துடும், இல்லைன்னா நம்ம களைப்பு வந்துடும், நம்ம சிந்தனை வேறு மாதிரி போயிடும் சாப்பிட்டுட்டாலே. அதுக்காக தான் அப்படி சொல்லப்பட்டது. அதனால் முருகப்பெருமான் நினைவாக இருந்து உறங்கிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்து இது மாதிரி முருகப்பெருமானை வணங்கி வீட்டில் படம் வச்சிருந்தா கும்பிட்டுட்டு முன்னாடி சொன்ன மாதிரி விளக்கு ஏற்றிட்டு அன்றைய தினம் வீட்டில் எப்பவுமே காமாட்சி விளக்கு ஏற்றுவீங்க. அன்றைய முருகப்பெருமான் தினம் 6 அகல் விளக்குகள் புதுசாக வாங்கி வச்சிடணும். வாங்கி வச்சு அதை கழுவி பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கணும். அடுத்த நாள் வீட்டில் காலையில் 6 அகல் விளக்கு நெய்யில் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். என்ன இருந்தாலும் பரவாயில்ல, பொது பலன் எண்ணெய்க்கு நெய்யில் வந்து விசேஷமானது. நெய் வந்து மகாலட்சுமிக்குரியது. அந்த நெய் விளக்கு 6 விளக்கு வீட்டில் ஏற்றி, இன்னும் கூட நிறைய பேர் என்ன பண்ணலாம், அந்த 6 விளக்கு கூட சுற்றி வரலாம். நடுவில் வச்சு ஹாலில் வச்சு அப்புறம் கூட எடுத்துடலாம். ஏன்னா கால் மிதிக்கப்படும், போவோம் வருவாங்க. அதை முன்னாடி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றி வரலாம். எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க எல்லாமே கும்பிடலாம். இந்த 6 விளக்கு ஏற்றி நைவேத்தியம் பண்ணி முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பழ வகைகள் ரொம்ப பிடிக்கும், பஞ்சாமிர்தம் பிடிக்கும். பஞ்சாமிர்தம் வீட்டில் பண்ணி வைக்கலாம், பழங்கள் வாங்கி வைக்கலாம், இது மாதிரி பண்ணலாம். திணை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். திணை மாவு வந்து வெள்ளத்தில் அச்சு வெள்ளத்தில் பண்ணி பண்ணலாம். சுத்தமாக எல்லாமே சுத்தமாக இருக்கணும். அவருக்கு ரொம்ப பிடிக்கும், சுத்தமாக இருக்கிறது தான் பிடிக்கும். அதே மாதிரி அதெல்லாம் பண்ணி வச்சுட்டு வணங்கிட்டு அப்புறமா கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அன்றைய தினம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்போ கோயிலுக்கு போகிறதா இருந்தால் நீங்கள் கேட்பீங்க, எந்த கோயிலுக்கு? எல்லா கோயிலும் போகலாம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கோயிலுக்குமே போகலாம். இருந்தாலும் இந்த வைகாசி விசாகம் சொல்லப்படுறனால, குழந்தை ரூபத்தில் அவர் இருக்கிறனால, குழந்தையா வடிவாக இருக்கிறனால பாலமுருகன் அப்படின்ற சில கோயிலுக்கு போயிட்டு வரலாம். குழந்தை வடிவில் இருக்கிற கோயிலுங்களுக்கு உங்கள் அருகே வீட்டுக்கு அருகாமையில் இருந்தால் அங்கே போயிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இன்னும் விசேஷமாக சொல்லப்போனால் நீங்கள் இந்த வைகாசி விசாகத்திற்கு திருத்தணி ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. திருத்தணியும் திருப்பரங்குன்றம் ரெண்டுமே ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. காவடி எடுக்கிறதுக்கு மட்டும்தான் பழனி சொல்லப்படுது. காவடி அன்றைக்கி காவடி கூட எடுக்கலாம், இது வேண்டுதல் தான். அப்போ நான் சொன்னேன் இல்லையா, திருமணம் கை கூட, புத்திர பாக்கியம் கிடைக்க, உத்தியோகம் கிடைக்க, இதுக்கெல்லாம் காவடி எடுக்கலாம். பால் காவடி, அன்னக்காவடி, மலர் காவடி, இது மாதிரி நிறைய காவடி எடுக்கலாம். காவடியில் நிறைய வகைகள் இருக்குது. புஷ்ப காவடி இது மாதிரிலாம் சொல்லப்படுது. அது மாதிரி காவடி எடுத்து போகிறது பழனி மலைக்கு உகந்தது. மற்றபடி திருப்பரங்குன்றம் எல்லா ஊரும் கூட காவடி எடுத்து போகலாம். ஏன்னா விசேஷமாக சொல்கிறது பழனியில் தான் காவடி எடுத்து போகிறது விசேஷமாக சொல்லப்படுது. அதனால் எல்லா முருகர் கோவிலும் கும்பிடலாம். அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அந்த முருகனை நினச்சி வணங்கி கோயிலுக்கு போய் நீங்கள் 6 விளக்கு போடலாம். 6 முகனாக இருக்கிறனால 6 விளக்கு போட்டு நிறைய பண்ணிட்டு வாங்க. 12 பழங்கள் வாங்க, இது முக்கியமானது. இந்த பதிவில் நான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு 6 முகன்ற போது 12 கைகள் இருக்குது. அந்த 12 கைகளுக்குனால ஒரு டஜன் வாழைப்பழம், இது ரொம்ப சிம்பிள். 12 பழன்றது மற்ற பழம் வாங்கினா கூட விலை அதிகமாக இருக்கும். 12 வாழைப்பழங்கள் அந்த காலத்தில் ஒரு டஜன் தான் வாங்குவாங்க. இப்போலாம் 2 பழம் வாங்கினாலே போதுன்றாங்க. ஒரு அர்ச்சனைக்கு ஒரு 2 பழம் போதும் அப்படின்றாங்க. அப்போல்லாம் வந்து சீப்பாக தான் வைப்பாங்க. அதில் தான் சீப்பு அந்த 12 பழங்கள் இருக்கும். 12, 18 அது மாதிரி எண்ணிக்கையில் இருக்கும். ஒத்தப்படியில் தான் வாங்கணும், ரெட்டைப்படியில் வாங்கக்கூடாது. அது மாதிரி இந்த 12 பழங்கள், அது எந்த பழமாக கூட இருக்கலாம், இருந்தாலும் வாழைப்பழன்றது இறைவனுக்குரியது சொல்லப்படுது இல்லையா? அதனால் அந்த ஒரு டஜன் வாழைப்பழம் 12 பழங்கள் வச்சு வணங்கிட்டு வந்தால் அர்ச்சனை பண்ணணும். அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச அன்றைக்கி நான் அன்றைய நாளில் வந்து பால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இன்னும் குழந்தை ரூபம் இல்லையா, பால் தேன் இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது அபிஷேகத்திலே. இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் இந்த திருமண விஷயங்கள், புத்திர பாக்கியங்கள், வேலை கிடைக்காதவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக போற்றப்படுகிறார். அதனால் இந்த வைகாசி விசாகத்துக்கு நீங்கள் எல்லாருமே போயிட்டு இதில் வந்து தேர் கூட இழுப்பாங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு தேர் இழுப்பாங்க, முருகப்பெருமானை வச்சு தேர் இழுப்பாங்க. பெரும்பாலும் வெள்ளி தேர், தங்கத்தேர்லாம் இருப்பாங்க. அதனால் அதெல்லாம் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களால் முடியல நீங்கள் கலந்துக்கலாம். அதுதான் நான் ஒவ்வொரு பதிவுன்னு சொல்லிட்டு வரேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் உபயமாக இருக்கலாம், உபயதாராக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அதில் கலந்துக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் நல்லது. முருகனை பற்றி சொல்லுங்கள், முருகனுடைய மகிமையை சொல்லுங்கள். அந்த நாளில் சொற்பொழிவு நடந்தால் அங்கே போய் அதை கேளுங்க. இதெல்லாமே நல்ல விஷயந்தான். அந்த தெய்வத்தை பற்றி அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாகவே பார்ப்பது, கேட்பது, ரசிப்பது, ஆடுவது, பாடுவது, கொண்டாடுவது எல்லாமே நல்லதாக சொல்லப்படுது. அதனால் இந்த வைகாசி விசாகத்தில் நான் சொன்னவாறு இந்த மாதிரி பண்ணி முருகப்பெருமானோட அருளை கிடச்சி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழும் வாழ்த்தி என்னுடைய உபாசன மகா வரங்க வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி அருள் பரிபூர்ணம் கிடைக்கும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.